அதான் மிஸ்டர் கோல்டு. தரத்திலையும் அளவுலையும் no compromise.
Mister Gold hundred percent கடலெண்ணெய்.
J N N Institute of Engineering, Chennai. Join C S C, A I N D S, Cybersecurity, V L S I Design, M B A and more. Counseling code double one two six.
அப்பா நம்மாழ்வார் என்ன சொல்றாங்க? பத்து பனை மரம் கிணறை சுற்றி இருந்தால் கடைசி வரைக்கும் நீரை வற்ற விடாதுறாங்கிற. இந்த பரதேசிகள் இன்னைக்கு ஆட்சியில் இருக்கிறவன்லாம் நீர் வழிந்து ஓடுகிற காவாயை சு ரெண்டு பக்கமும் சிமெண்ட பூசி நடுவலையும் சிமெண்ட பூசி விடுறான். இங்க இருக்கிற ஆட்சியாளர்களும் அவ்வப்போது நாங்கள் பனங்காட்டு நரி சலசலப்புக்கு அஞ்ச மாட்டோம் என்று பேசுவார்கள். ஆட்டை அழிப்பது ஆட்டை அழிப்பது அவன் பாரம்பரியம், அவன் தொன்ம அடையாளங்கள். அவன் ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா அழிக்கிறான். விவசாயம் வேளாண்மை என்பது ஒரு தொழில் அல்ல, அது நம்முடைய பண்பாடு, நம்முடைய வாழ்வியல். தமிழர்களுடைய தேசிய மரமே பனைதான். ஐம்பது ஆண்டு கால பனையை வெறும் ஐம்பது ரூபாய்க்கு விற்கிற நிலைமை தள்ளிச்சு. பனை சார்ந்த பொருளாதார பெருக்கம், தற்சார்பு வாழ்வு என்பது தமிழ் குடிகளின் பெருங்கனவு. இந்த பனையை ஒரு அற்ப உயிராக பார்க்கிற ஒரு போக்கு இங்கே இருக்கிறது. தமிழர்களுடைய தேசிய மரமே பனைதான். தென்னையோ வாழையோ மற்ற எம்மரங்களும் அதிகப்படியான பராமரிப்பு தேவைப்படுகிறது. இந்த உலகில் ஒரு உயிரினம் எந்த பராமரிப்பும் இல்லாது வளர்ந்து தன் உடலில் எல்லா உறுப்புகளையும் மானுட சமூகத்தின் பயனுக்கு தருகிற ஒரு உயிர் உண்டென்றால் அது உலகத்திலேயே பனை மட்டும்தான். எண்ணூற்றி நாற்பது பயன்பாட்டை தருகிறது. அதனாலே அது கற்பக தரு என்று. அதில் உடலில் ஒன்று கூட கழிவு கிடையாது. அதுக்கு நீ உரம் போட வேண்டியதில்லை, அதுக்கு தண்ணி பாய்ச்ச வேண்டியதில்லை, அது தன்னைத்தானே பார்த்துக்கிறோம். இங்கே இருக்கிற ஆட்சியாளர்களும் அவ்வப்போது நாங்கள் பனங்காட்டு நரி சலசலப்புக்கு அஞ்ச மாட்டோம் என்று பேசுவார்கள். நான் அவர்களுக்கு சொன்னேன், நீங்க பனங்காட்டு நரிதான், பனங்காடே நாங்கள் தான் என்று. அந்த காடே நாங்கள் தான் என்று. இந்த பனையின் அருமையை விளக்குவதற்கு ஒரு சுருக்கமாக எங்களுடைய தலைவர் தமிழீழ நாட்டை அடைவதற்கு போராடுகிற போது இந்த நார்வே உள்ளிட்ட நாடுகள் எல்லாம் எங்கள் அண்ணன் இடத்தில் பேச்சுவார்த்தைக்கு வந்தபோது அவரிடத்திலே கேட்கிறார்கள், பிரபாகரா, நீ ஒரு சின்ன தீவில் இருக்காய், அதில் ஒரு ஒரு பகுதி. இப்போ நியாயமா பார்த்தா நம்ம ஊர்ல ரெண்டு மாவட்ட அளவு தான் தமிழ் ஈழம் என்பது. இந்த நாட்டை அடைந்து உனக்கு என்ன வளம் இருக்கிறது, நீ எதை வச்சு இதில் இந்த நாட்டை கட்டி எழுப்புவாய் என்று அவரிடத்தில் கேட்ட கேள்விக்கு எங்கள் உயிர் தலைவன் மேதகவி பிரபாகரன் அவர்கள் சொன்ன பதில், எனக்கு என்னுடைய பனையும் என்னுடைய இறாலும் போதும், அதை வைத்து நான் உலகத்தின் தலை சிறந்த நாடாக கட்டி எழுப்புவேன் என்றார்.
பனங்கிழங்கிலிருந்து மாவெடுத்து இந்த மைதாவுக்கு பதிலாக பயன்படுத்தினார் பயன்படுத்தினார். இன்றும் நம்ம இப்பதான் நம்ம வருது, என் தம்பி குகனெல்லாம் அதை செய்து அனுப்புறார். பனம் பழத்தில் இருந்து அந்த சாறை எடுத்து அதை பத அது பண்ணி அதிலிருந்து இனிப்பு மிட்டாய் மிட்டாய் செய்து, இங்கே பனையை ஏறுவது என்பது ஒரு தொழில் என்று பார்ப்பது தவறு. எங்களுடைய அப்பா நம்முடைய நினைவில் வாழ்ந்து கொண்டிருக்கிற பெருந்தகை இயற்கை வேளாண் பேரறிஞர் நம்மாழ்வார் அவர்கள் நமக்கு கற்பித்தது, விவசாயம் வேளாண்மை என்பது ஒரு தொழில் அல்ல, அது நம்முடைய பண்பாடு, நம்முடைய வாழ்வியல் என்கிற புரிதல் நமக்கு வரணும். நெசவும் உழவும் வந்து மனிதனுக்கு உயிர், உயிரை விட மேல் மானம்தான் மனிதனுக்கு உயிர் என்றால் அதுதான் எல்லாம் என்றால், மானத்தை மறைக்க அவனுக்கு ஆடை செய்ய ஆடையை தருவது நெசவு, உயிரை காக்கும் உணவை தருகிற, உயிரை வளர்க்கும் உணவை தருகிற ஒன்று வேளாண்மை. இவை இரண்டும் இல்லை என்றால் ஒன்றும் இல்லை. இங்கே நம்முடைய பாண்டியன் சொன்னது போல பனையை அழிக்க வேண்டிய, பனையின் அவசியத்தை, அதை அதன் தேவையை ஒழிக்க வேண்டிய அவசியம் இவர்களுக்கு இருக்கிறது. இவர்கள் எப்படி நுட்பமாக அதை அழிக்கிறார்கள் என்றால், நம்முடைய பயிர்கள் ஆள் உயர்ந்து இருக்கும், உள்ள போனா தெரியாது. நூத்தி பத்து நூத்தி இருபது இந்த மாதிரி குழி வலிச்சான், இந்த மாதிரி இது சம்பா, கருடஞ்சம்பா, மாப்பிள்ளை சம்பா, இந்த மாதிரியான பயிர்கள். அப்ப சாஞ்சு கிடக்கும் விளைஞ்சு, காற்று எந்த பக்கம் வீசுதோ அந்த பக்கம் சாஞ்சு கிடக்கும், நம்ம குனிஞ்ச அர்த்தம். அப்ப அடி காட்டுக்கு, நடு மாட்டுக்கு, நுனி வீட்டுக்குன்னு ஒரு சொலவடை இருந்தது. அந்த நடுப்பகுதியை மாட்டுக்கு தீவனமா வச்சோம். மாடு நம்மோடு ஒரு உடன் பிறந்தான் போறல உழைத்தது. குப்பையை கொண்டு போய் வண்டியில ஏத்தி கொண்டு கொட்டுவோம். உழவுக்கு அவனை பயன்ப உழுவான். அறுத்த கருதி அவனை ஏத்திட்டு வந்து இறக்குவான். அடித்து போட்டதை அவனை காலால மிதிச்சு புனையில் பத்தி உதுத்து விடுவான். அந்த வைக்கோலை அவனுக்கு போடுவோம். அப்புறம் நெல்லை நம்ம எடுத்துக்கிடுவோம். நெல்லை எடுத்து அதை குத்தி என்ன பண்ணுவோம், தவிட மாட்டுக்கு கொடுத்துட்டு அரிசியை சோ சோறாக்கி நம்ம சாப்பிடுவோம். சாப்பிட்டு மிச்ச சோறையும் தண்ணியும் அவனுக்கே ஊற்றுவோம். இது ஒரு தற்சார்பு வாழ்க்கையா இருந்தது. மறுபடியும் உரம் அவனே சாணியா தந்துருவான். அதை சேமிச்சு வச்சு உரக்கடங்களை மறுபடியும் கொண்டு போய் கொட்டுவோம். இப்படி ஒரு வாழ்க்கை முறை இருந்தது. மாடு நம்மோடு இருந்தது. அது நம்மள வாழ்க்கையில ஒன்றி போனவன் நம்ம உறவு. இன்னும் எங்க வீடுகள்ல குடும்ப அட்டையில ரேஷன் கார்டுல மாட்டு பேர் இருக்கு. ஐயாயிரம் ஆண்டுகளா நம்மோடு இணைந்து இசைந்து உறவில் ஒருவனாக வாழ்ந்தது. அதனால்தான் கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றையவை என்று வள்ளுவ பெருமகனார் சொல்றார். கல்விதான் மானுடனுக்கு செல்வம், ஆனாலும் மாடும் செல்வம் என்று பாடுகிறார். மாடு மாடல்ல, செல்வம். அந்த மாடை ஒழிச்சால்தான் இந்த ரசாயன உரத்தை, இந்த ரசாயன இந்த இந்த டிராக்டர், இந்த உழவு எந்திரத்தை விற்பனை பண்ண முடியும். இந்த ரசாயன உர உரத்தை என்ன, மாடு இருக்கிற வரை ஆடு இருக்கிறவ என்னன்னு இந்த இயற்கை உரம் சாணி கிடக்கும், அது குப்பையாகும், அது உரமாகும். அப்ப அந்த உரத்தை ஒழிச்சாதான் இந்த உரத்தை விற்க முடியும். இப்ப அவன் கொண்டாந்து வித்து போட்டான். நம்முடைய பாரம்பரிய நெல் வகை அந்த உரத்தை ஏற்கல, அப்ப விளைச்சல் வரல. அப்ப நம்முடைய வேளாண்குடி மக்களின் புகார் என்ன, என்னையா உன் உரத்தை போட்டா விளையும்னா ஒன்னும் வரலையா அப்படின்னா. அப்ப உன் விதை தப்புன்ட்டான், உன் விதை சரியில்லை, நான் ஒரு விதைதாரன்னு அவன் என்ன பண்ணா, ஐயாறு எட்டு ஐயாறு இருபதுன்ட்டு இந்த குட்டைய பயிறு குனிஞ்சு முட்டிக்கால் போட்டு சாஞ்ச அறுத்த நெல்லு, குனிஞ்சு அறுத்த நெல்லு வயலுக்கு உள்ள முட்டிக்கால் போட்டு இருக்கிற உயரத்துக்கு வந்துருச்சு. வரப்புயர நீர் உயரும், நீர் உயர நெல் உயரும், நெல் உயர குடி உயரும், குடி உயர கோல் உயரும், கோல் உயர கோன் உயர்வான்னு அவைவானது பொய்யாயிட்டுது. அப்ப என்ன ஆயிருச்சு? வரப்பு இருக்கு, நீர் இல்லை, பயிரும் உயரல, எல்லாம் குட்டையா போச்சு. அறுத்தா அடி காட்டுக்கு இருக்கு, நுனி வீட்டுக்கு இருக்கு, நடு மாட்டுக்கு இல்ல, மாட்டுக்கு தீவனம் இல்ல, ஒழிச்சான். இப்படி ஒவ்வொன்றா நுட்பமா அடிச்சான். நம்ம என்ன பண்ண, நமக்கு வளர்ச்சி வளர்ச்சி வளர்ச்சி, காதுல தேனை ஊத்திக்கிட்டே இருந்தான். வளர்ச்சி வேலை வாய்ப்பு, வளர்ச்சி வேலை வாய்ப்பு. அதுதான் அப்பா சொல்றா சொல்றாரு, இந்த பசுமை புரட்சி பச்சை புரட்சி என்பது நாம் வளர்ச்சி விஞ்ஞானம் என்று கருதினோம். அப்புறமா தான் தெரிந்தது விஞ்ஞானம் அல்ல வியாபாரம் என்று புரிந்து கொண்டோங்கிறார். தம்பி பாண்டியன் சொன்னது போல மாட்டை அழிப்பது, ஆட்டை அழிப்பது, அவன் பாரம்பரிய அவன் தொன்ம அடையாளங்கள், பாரம்பரிய விதை அழிப்பது, அவனுடைய மொழி அழிப்பது, கலை இலக்கியத்தை அழிப்பது, வழிபாட்டை அழிப்பது, பனை அழிப்பது, இவை எல்லாவற்றையும் அழிக்கும் போது அந்த இனம் மொத்தமாக அழிந்துவிடும். இப்ப ஏறக்குறைய தொண்ணூறுக்கு விழுக்காட்டுக்கு மேலே நம் இனம் அழிந்து விட்டது. அதுபோலதான் பனை, அதுல இருந்து கருப்பட்டி, நொங்கு, பதநீர் எல்லாம் இருந்தது. அதை கல்லுன்னு சொல்லிவிட்டான். அதை வந்து என்ன பண்ணா, இங்க பாருங்க, நுட்பமா பனை அரிச்சு இப்ப செங்கல் காலவாக்கி சும்மா இதுக்குமா போட்டு அறுத்து நாசம் பண்ணி விட்டான். ஐம்பது ஆண்டு கால பனையை வெறும் ஐம்பது ரூபாய்க்கு விற்கிற நிலைமை தள்ளிடுச்சு. பனை என் அன்பு சொந்தங்களே, என் அருமை உடன் பிறந்தார்களே, எல்லா மரத்திற்கும் வேர். ஆனால் பனைக்கு வேர் இல்லை, அது குழாய், டியூப். ஏதாவது பனை இருந்தால் அந்த மரத்தின் வேரை எடுத்து பாருங்க, கருப்பா அப்படி இருக்கும், கருப்பா. அந்த தோலை அப்படி உரிச்சிட்டீங்கன்னா உள்ள பஞ்சு இருக்கும், உள்ள பஞ்சு இருக்கும். எல்லா மரங்களுக்கும் பக்க வேர் இருக்குது, பனைக்கு பக்க வேர் கிடையாது. ஒரே வேர் தான் ஆணி வேர். ஆயிரம் அடிக்கு கீழே போய் நீரை உறிஞ்சி உறிஞ்சி கொண்டு வந்து வச்சுக்கிடுவான். அதனாலதான் வறண்ட நில தாவரம் அது. பாலைவனத்தில் பனை வராது. ஆனால் என்மண் ராமநாதபுரம் சிவகங்கை கோயில்பட்டி மாதிரி வறண்ட நிலத்திலையும் பனை வரும். அப்பா நம்மாழ்வார் என்ன சொல்றாங்க, பத்து பனை மரம் கிணறை சுற்றி இருந்தால் கடைசி வரைக்கும் நீரை வற்றப்படாதுறாங்கிறப்ப. இந்த பரதேசிகள் இன்னைக்கு ஆட்சியில் இருக்கிறவன்லாம் நீர் வழிந்து ஓடுகிற காவாய சு ரெண்டு பக்கமும் சிமெண்ட பூசி நடுவலையும் சிமெண்ட பூசி விடுறான். நம்ம முன்னோர்கள் இரு கரையும் பனைய வளர்த்தான். அரண் மாதிரி நின்று வேற பிடிச்சு இறுக்கி வச்சுக்கிறோம். அந்த மண்ணை அரிக்க விட மாட்டான், அப்படி பிடிச்சு வச்சுக்கிடுவான். அந்த பனையை வைக்காம வெட்டி வித்துவிட்டு வளர்க்காம விட்டுவிட்டு சிமெண்ட போட்டு பூசி விடுறான். யாராவது செய்யற வேலையா பாரு. இந்த தண்ணீர் கசிந்து ஓடி கசிவு நீர் பாசனமே லட்சம் ஏக்கர் இருக்கு. இந்த எங்க அப்பாவுக்கு அதுக்கு நாங்க போறான் நம்ம போய் கசிவு நீர் பாசனம். நிலத்தடி நீர் பூமிக்குள்ள போய் போய் தான் நீர் நீர் நிலத்தின் நீரடி மட்டம் உயிர் உயரும். அங்கே நண்டு நத்த புல் மண்புழு எல்லாம் இருந்தாதான் மண் வளப்படும். அது உருவாகவே விடாம சிமெண்ட பூசி கீழே சிமெண்ட பூசி தண்ணி விழுந்தோம்னா நேரா ஓடி போயிடும்.
இன்னைக்கு பெரிய பெரிய கடைகள் போனால் கிளுகிழுப்பை சீன கிளுகிழுப்பை, கொட்டான் சீன கொட்டான், பாய் சீன பாய். ஏன் சீன பாயில படுத்தா தான் இவனுக்கு கனவு வரும், தூக்கம் வரும். நம்ம பாயில படுத்தா வராது. அவனுக்கு ஏதாவது ஒண்ணு வெளிநாட்டுல இருந்து வரணும். நம்ம பாயவே சிங்கப்பூருக்கு கொண்டு போய் கப்பல்ல அங்கிருந்து கொண்டாந்து இங்க சிங்கப்பூர் பாயின்னு வீயன் விழுந்து விழுந்து வாங்குவான். ஏன் நோய்? அவன் ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா அழிக்கிறான், கண்ணுக்கு தெரியாமல் அழிக்கிறான். இது ஒரு உயிரியல் போர். எல்லா விலையும் ஏற்றிவிட்டால் அவன் விலையில் விளைவிக்கிற பொருளுக்கு அவனே விலையை தீர்மானிக்க முடியாதுங்கிற நிலையை உருவாக்கி வைத்து விட்டால் எப்படி வேளாண் குடிமகன் வாழ்வான்? ஒரு கரும்பை விளைய வைக்க இருபது ரூபாய் ஆகுது ஒரு தட்டைக்கு. ஒரு கிலோ தக்காளியை விளைய வைக்க இருபது ரூபாய் ஆகுது. அவன் சந்தைக்கு கொண்டாந்து இறக்கும் போது விளைய வைத்த அவன் தனக்கு அஞ்சு ரூபாய் லாபம் வச்சு இருபத்தஞ்சு ரூபாய்னு விற்க முடியாது. வாங்குகிறவன் தீர்மானிக்கிறான். இங்கே ஒரு கிலோ தக்காளி, ஒரு கிலோ கத்தரிக்காய், ஒரு கிலோ வெண்டைக்காய் இருபது ரூபாய் என்றால் விளைய வைத்தவன் தீர்மானிக்க முடியாது, வாங்குபவன் தான் தீர்மானிப்பான். இருபது ரூபாய் தக்காளி பத்து ரூபாய் கொடுத்தா கொடு, கொடுக்கலைன்னா போ என்று சொல்வான். நீ உணவுப் பொருளை திருப்பி எடுத்துட்டு போக முடியாது, கெட்டு போகும். அப்ப வந்த விலைக்கு பாதி நட்டத்திற்கு பாதி இழப்புக்கு விற்கிறான். வழி இல்லை, இழப்பை தாங்க முடியாது, பால்டாலை வாங்கி கொண்டு விளைநிலத்திலே குடிச்சிட்டு சாகிறான். இதான் நடக்குது. ஒரு நாட்டில் வேளாண் குடிமகன் வாழ்கிறான் வளர்கிறான் என்றால் அந்த நாடு வாழ்கிறது வளர்கிறது என்று பொருள். ஒரு நாட்டில் ஒரு வேளாண் குடிமகன் வாழ முடியாமல் சாகிறான் என்றால் அந்த நாடு நாடல்ல சுடுகாடு என்று பொருள். அப்படி ஒவ்வொன்னா ஒரு பய வாரை, ஒரு உயிரியல் போரை தொடுத்து அடிச்சான். அதுல இந்த பனையும் ஒன்று. இந்த கருப்பட்டி கரும்புல இருந்து இந்த வெள்ளை கருப்பட்டி அவனுக்கு பிரச்சனை. கருப்பா இருக்குல்ல, கூழ குடிச்சுக்கிட்டு இருந்தான், கருப்பா இருக்கு, வெள்ளையா இருக்கணும். அப்ப என்ன பண்ணலாம்? அவன் கூழ குடிச்சுக்கிட்டு இருந்தானே, இதை போய் குடிச்சுக்கிட்டு இருக்கா. அப்ப எதை குடிக்கிறதுன்னா பொன்னிறத்துல ஒண்ணு விரிச்சு வச்சான், பூரின்னா சப்பாத்தின்னா. என் ஊர்ல அரிசி விலையும் கேழ்வரகு விலையும் வரகு விலையும் இந்த கோதுமை கருமா விளையாது. அப்ப பல்ல விளக்கிட்டு பசியோட வாயை பொழந்துக்கிட்டு இருந்தா அவன் வேற ஊர்ல இருந்து வரணும். என் பொருளாதாரம் அங்க போயிட்டுது. இப்ப கருப்பட்டி விட்டுட்டு வெள்ளையா இருக்கணும்ல, சீனின்னு ஒரு சர்க்கரை, வெண் சர்க்கரை கொண்டாந்தான். சீனி கண்ட கண்ட ரசாயனத்தை போட்டு வெள்ளையாக்குனான். அதை சாப்பிட்ட உடனே என்ன ஆயிருச்சு? நிலத்துல விளைய வேண்டிய சர்க்கரை உடம்புல விளைய ஆரம்பிச்சிட்டது. முப்பது வயசுக்குள்ள நாற்ப நானூறு சர்க்கரை எனக்கு இருக்கு, முன்னூறு சர்க்கரை இருக்கு அப்படின்னு. இந்த பணக்காரன் நோய் சர்க்கரை. இன்னைக்கு சர்க்கரை நோய் இல்லாதவன் இந்த கூட்டத்திலேயே இருக்க முடியாது. ஏன்னா பரம்பரை நோயா, பரம்பரை சொத்து மாதிரி பரம்பரை நோயாக கடத்தப்படுது. உணவுப் பொருள்கள், ரசாயனம், இந்த இனிப்பு, இந்த சர்க்கரை இதுகளை சாப்பிடுறதுனால வந்துட்டுது. அதை சந்தைப்படுத்த கருப்பட்டியை ஒழிச்சான். பணம் ஏறுறத கேவலமா பார்த்தான், பணம் ஏறுறத. இங்கே கல் மது, அவங்க சொல்றபடி கல் மது, சரி ஏற்போம். உங்க டாஸ்மார்க்கில் விற்கிற beer, brandy, whisky, rum, gin, wine எல்லாம் அதுக்கு பேர் என்ன? அது புனித நீரா, கோயில்ல கொடுக்கிற தீர்த்தமானா அதுக்கு பதில் இல்லை.
நீ உலகத்திலேயே கல்லை குடிக்கிற மட்டும்தான் போதும்ன்றான். கல் உணவின் ஒரு பகுதி. அதை குடிச்சு செத்தவன் தாலி அறுத்த பொம்பளை, வாழ்வை இழந்த பொம்பளை ஒருத்தி சொல்லுவான், உலகத்துல கல்லு குடிச்சு செத்தவன் ஒருத்தன் சொத்தை மட்டும் குடிச்சு குடிச்சு வித்துட்டான்பா அப்படின்னு ஒருத்தனை காட்டு. இல்ல, கல்லு மது அல்ல. என் தம்பி சொல்றாப்புல பாண்டியன், அது வந்து மதுங்கிறது beer, brandy, whisky, rum, gin தான். அது மதுவும் அல்ல, அது விஷம், அது பாய்சன், பூச்சிக்கொல்லிங்கிறோம், பூச்சிக்கொல்லி. அப்ப இந்த கடையில டாஸ்மாக் கடையில விற்கிற இந்த ரம்மு, இந்த விஸ்கி, இந்த பிராண்டிய நம்ம மது என்று சொல்லக்கூடாது, விஷம் என்று தான் சொல்லணும். அதை விஷம் என்று தான் சொல்லணும். எந்த இந்தியாவை எத்தனையோ முதல்வர்கள் ஆளுகிறார்கள், இருபத்தி எட்டு மாநிலங்கள் இருக்குது. எந்த மாநில முதல்வருக்காவது சாராய ஆலை இருக்குது என்று சொல்லுங்கள் பார்ப்போம். இந்த பக்கம் மிடாஸ்ன்னு ஒரு பெரிய மிடாஸ், இந்த பக்கம் பல சாராய ஆலைகள் அவர்கள் பேர்ல அல்லது அவர்கள் பினாமி பேர்ல இருக்குது, அவர்களுடைய ஆட்கள் பேர்ல. இப்போ இந்த டாஸ்மார்க் இந்த கல்லை திறந்து விட்டால் இந்த கல்லை பருகிற இந்த கல் என்று சொல்லையே நாங்க வெறுக்கிறோம். நாங்கள் அதை மூலிகை சார், தென்னம்பால், பனம்பால், ஈச்சம்பால் மூலிகை சார் என்றோம். இவ்வளவு அருகம்புல்லு சாறு, கோதுமை புல்லு சாறு உடம்புக்கு நல்லதுன்னா இது எவ்வளவு பெரிய புல், இந்த புல்லின் சாறு எவ்வளவு உடம்புக்கு நல்லதுங்கிறத நீ கற்பனை பண்ணிக்கணும். தாயின் முளை மார்பிலிருந்து பால் போல இந்த பனை தென்னையின் மலை அந்த மார்பிலிருந்து வருகிற ஒரு மூலிகை பால், அது எந்த செயற்கையும் இல்லை. பதனியிலிருந்து வர்ற கருப்பட்டியை விட கல்லிலிருந்து வர்ற அந்த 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 பனை தென்னையிலிருந்து அந்த கல்லிலிருந்து வர்ற கருப்பட்டிக்கு விலை அதிகம். ஏன்னா இதுல சுண்ணாம்பை தேய்க்கிறான், சற்று கலப்படமாகுதுங்கிறான் வெளிநாடுகள்ல. அப்ப அந்த அவ்வளவு ஒரு மூலிகை சார் அது. இப்ப நாங்க அதிகாரத்துக்கு வரும்போது இந்த சீம சரக்கெல்லாம் மூடிடுறோம். உயர்ந்த விடுதிகள், சுற்றுலா தலங்கள், நட்சத்திர விடுதிகள், இந்த ரெசார்ட் அதெல்லாம் இருக்கிற இடங்களை கடற்கரை பகுதியில் வேணா வச்சுக்கலாம். நீ வேணா வெளிநாட்டுக்கார பயணிகள் வரும் குடிக்கிறதுக்கு வச்சுக்கோ. ஆனால் பனம்பால் தென்னம்பால் மூலிகை சாறு என்று சொல்லுவோம். கல்லுண்ணாமை பற்றி எங்க பாட்டன் பாடிட்டாருன்றான். வேணாம் கல்லுங்கிற சொல்லு வேணாம்பா, கல்லுங்கிற வேணாம், மூலிகை சாறு. நான் கேட்டேன் பாண்டியன்ட்ட, நமக்கு பனை கொஞ்ச காலம்தான் வருது, மூணு மாசம் தான் வருது, தென்னை மரம் வருது, ஆனா போதுமான அளவுக்கு ஈடுகட்ட முடியாது. அப்ப என்ன பண்ணலாம்னா ஈச்சையை வளர்த்துடலாம் அப்படின்னாப்புல. அப்ப நாம நாங்க ஒரு திட்டம் வச்சிருந்தோம். எங்களுடைய ரெண்டாயிரத்தி பதினாறு ஆட்சிக்கு வந்தால் எப்படி ஆட்சி நடத்துவோங்கிற ஒரு வரைவை கொடுத்துருக்கேன். அதுல பல கோடி பனை திட்டம், பத்தாண்டு பசுமை திட்டம்ங்கிற ஒரு திட்டத்தை நாங்க கொடுத்துருக்கோம். அந்த திட்டத்துல பாண்டியன் சொல்றாருல, அங்கங்கே பனை விதைகள் நடப்பட்டு மரங்கள் வளர்க்கப்பட்டு வருகிறதுன்னு. அதுல எங்க பிள்ளைகள், சுற்றுச்சூழல் பாசறை பிள்ளைகள், நாம் தமிழர் பிள்ளைகளுடைய பங்களிப்பு பெருசு.
ஒரு கிலோ கருப்பட்டி ஆயிரம் ரூபாய்க்கு விற்கிது அமெரிக்கால. எல்லாரும் இயற்கை உணவுக்கு திரும்ப நினைக்கிறான். ஆனா அந்த இயற்கை உணவுல உற்பத்தியில மக்கள் தொகை எண்ணிக்கைக்கு ஏற்ப ஈடு கொடுக்க முடியல. அப்ப என்ன பண்றான், விதையை மரபணு மாத்துறான். ஒரு கிலோ த கத்தரிக்காய் வாங்கினோம்னா பத்து காய் கத்தரிக்காய் இருக்குது ஒரு கிலோக்குன்னா, அவன் அதை விளைய வைக்க தயாரா இல்லை. மரபணுவை மாத்தி ஒரே காயை ஒரு கிலோவா மாத்துறான். இப்ப நமக்கு ஒரு அதிகாரம். இப்ப கல் அதுல இருக்கு, கல் நம் உணவின் ஒரு பகுதி, கல் நம் உணவு, கல் நமது உரிமை. அப்படிதான் நம்ம இந்த இந்த திரு விழாவை, இது வந்து திருவிழா என்று சொல்வதை போல உரிமை கோரும் விழா என்றுதான் நம்ம அதை எடுத்துக்கிறோம். அப்படிதான் இதை எடுத்துக்கணும். இதுல தொடர்ந்து இப்படியே நம்ம போராடி கொண்டு இருக்க முடியாது. கல்லுக்கு தடையை இந்த அரசு நீக்கவில்லை என்றால் தடையை விதிக்காத ஒரு அதிகாரத்தை உருவாக்குவதற்கு வேளாண் பெருங்குடி மக்கள் தயாராக வேண்டும். அது இல்லைன்னா வழி கிடையாது. இந்த பனையை பயன்படுத்தி பனை பனை சார்ந்த தொழிற்சாலை, தென்னை தென்னை சார்ந்த தொழிற்சாலை, நிலமும் வளமும் சார்ந்த தொழிற்சாலை. எங்களுடைய அரசு அமையும் போது ஒரு திணை பனை சார்ந்த தொழிற்சாலை ஒரு காலத்தில் இதே இடத்தில், ஒரு காலத்தில் எழுதி வச்சுக்க, விரைவில் இதே இடத்தில் பனை சார்ந்த பொருட்களை தயாரிக்கிற தொழிற்சாலை நிறுவப்படும். அங்கே அங்கே அரசு பணி கொடுக்கப்படும். நாட்டு சர்க்கரை, கருப்பட்டி, கரும்பில் இருந்து வர வெள்ளம் தான் விநியோகிக்கப்படும். நான் வர்றதுக்கு வர்றதுக்கு முன்னாடி ரேஷன் கடையை மூடிடுவான். முன்னாடி ரேசையில ரேஷன் கடையில அரிசி பருப்பு போட்டுக்கிட்டு இருந்தான். இப்ப இல்ல, கொஞ்ச நாள்ல ரேஷன் கடையே இங்க இல்லைன்னு வரும். ரேஷன்ல அரிசி தான் இல்ல, மண்ணெண்ணெய் இல்ல, அப்புறம் கடையே இல்ல. நாங்கள் வரும்போது குறிஞ்சி அங்காடி, மருதம் அங்காடி, நெய்தல் அங்காடின்னு நிறுவி அரசே கொடுக்கும். உலகிற்கு நாகரிகத்தை கற்றுக் கொடுத்த இனத்தின் மக்கள் என்ன செய்யறது, எதை சாப்பிடுறது, எதை பேசுறது, எதை எதுவும் தெரியல, எதுவும் தெரியல. உங்கள் மகன் அதிகாரத்துக்கு வந்தவர் ரோட்ல நொங்கு இளநீர் வியாபாரம் விற்க முடியாது. கடை கட்டி கொடுத்துருவேன் நானே. கடை இங்க வேற கடைனா பில்டிங் சென்ட்ரிங்லாம் கிடையாது ராஜா. தகர பெரிய பெரிய தொழிற்சாலையில தகர சீட்ல தான் நடக்குது. கட்டி அங்கேயே அங்கே உட்கார்ந்து விற்கணும். நீ நொங்கு வேணுமா, இளநீர் சர்பத்து வேணுமா, நொங்கு சர்பத்து வேணுமா, பதநீர் வேணுமா, என்ன வேணும், போடா போடா. அங்க நகை வேணும், ஜாய் அலுக்காஸ் ஜா சொலுக்காசுக்கு போக தெரியுது இல்ல, போடா. இளநீர் வேணா அங்க போய் குடிடா, நொங்கு வேணா அங்க போய் குடி. எங்க ஆளு வெங் வெயில்ல செருப்பு குளிர் ஊட்டப்பட்ட ஏசி அறையில் இருக்கு. கத்தரிக்காய், வெண்டைக்காய், முருங்காய், சொரக்காய், நொங்கு, இளநீர் ரோட்ல கிடக்கு. உருப்படுமாடா இந்த நாடு, உருப்படுமாடா? காலில் போட்டு மிதிக்கிற செருப்பு. இவர் இந்த செருப்பை புதுசா ஏசி ரூம்ல இருந்து வாங்கி மாட்டிட்டு வருவாப்ல. கார் ரெண்டு கோடி வந்து இறங்குவாப்ல ரோட்ல முருங்கக்காய் கத்தரிக்காய். அம்மா இந்த செருப்பு ஆயிரத்தி ஐநூறு ரூபா அப்படியே வாங்கிடுவாப்ல, அஞ்சு ரூபா குறைக்க மாட்டாப்ல. இங்க வந்து கீரை கட்டு வளவை அஞ்சு ரூபா, இங்க கொஞ்சம் பார்த்து போட்டு கொடுங்க, நாலு ரூபா கொடுக்குறேன். ஏன் பாவப்பட்டவன் இவன்கிட்ட பேரம் பேசிட்டு இருப்பான்.
பேரம் பேசி வாங்கி இந்த கத்தரிக்காயை வாங்கி கார்ல ஏறி போவாப்ல. போய் வாசப்படியில ஐயாயிரம் ரூபாய் வாங்கினார்ல செருப்பு, அதை வாசல்ல விட்டுருவாப்ல. இந்த ரோட்ல கிடந்துச்சுல்ல, இதை அங்க கொண்டு சமையலறை உண்டி கழுவி சாப்பிட்டு உள்ள போட்டு வயிறு வாழ்வாப்ல. எப்படி வேதியில கிடக்க வேண்டியது குளிர் விட்டப்பட்டதுல குளிர் அங்க இருக்க வேண்டிய இடத்து ரோட்ல கிடக்குது. அப்படித்தான் உழைக்கும் மக்கள் எல்லாம், வேளாண் பெருங்குடி மக்கள் எல்லாம் ரோட்ல கிடக்குறான். நீ எழுதி வச்சுக்க, ஒரு நாள் இந்த நாட்டின் பிரதம அமைச்சர்கள், இந்த நாட்டின் பெரிய பெரிய அமைச்சர் பெருமக்கள், இந்த நாட்டில் இருக்க அறிவியல் விஞ்ஞானிகள், இவன் எவனுக்கும் இல்லாத மதிப்பு உழுது விதைச்சு உலகத்துக்கு சோறு போடுற உழவர் குடிக்கு வருதா இல்லையான்னு மட்டும் பாரு, வரும். அதைத்தான் சொல்றான் பாரு எங்க மூதாதை என்னைக்கு சொல்றான், உழுதுண்டு வாழ்வாரை வாழ்வார், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர் என்றான். உழுவார் உலகிற்கு ஆணி அத்தாற்றாது எழுவாரை எல்லாம் பொறுத்துட்டான். அவன் இல்லைன்னா ஒண்ணும் கிடையாது. நீ ஒரு பைத்தியக்கார கூட்டம், உனக்கு சரியா படிப்பு வரலைன்னா வாத்தியாரே சொல்றாப்ல, நீ எல்லாம் ஆடு மாடு மேய்க்கத்தான் லாய்க்கணும், அம்பிட்டு கேவலமா போச்சு உனக்கு என்ன. இவெல்லாம் விவசாயம் பண்ணுவான், இவெல்லாம் ஐயோ பெரியார் மட்டும் வரலைன்னா நான் விவசாயம் பார்த்திருப்பேன். நல்ல வேளை அந்த ஆள் வராமலே இருந்திருந்தா பல பேர் விவசாயம் பார்த்திருப்பான் இருக்கு. இவன் சொல்றது பெரியார் மட்டும் இல்லை நல்லா விவசாயம் இருந்திருப்பேன் அப்படின்னு. அப்புறம் வீட்டுல போய் என்ன திம்ப, மண்ணள்ளி திம்பியா? உங்களுக்கு கேவலமா போச்சு என்ன வேளாண்மை செய்யறது. வேளாண்மை என்பது ஒரு வாழ்வியல், அதுபோல அரசியல் என்பதும் ஒரு வாழ்வியல், அறிவியல் புவியியல் போல அது ஒரு வாழ்வியல். வரிசையில் நின்று ஆயிரம் ஐநூறுக்கு வாக்கை விற்கிற சந்தை இல்லை. இதை உணராத வரை உனக்கு உரிமையும் இல்லை, ஒன்னும் இல்லை, விடுதலையும் இல்லை, ஒன்னும் இல்லை, எந்த புரிதலும் இல்லை. திருப்பி திருப்பி துன்பத்தை தந்தவனுக்கே அதிகாரத்தை கொடுத்து மறுபடியும் துன்பத்தை பெறுது. அவனுக்கு இன்பம், நமக்கு துன்பம். அவன் தான் செய்ய மாட்டான்னு தெரியுத, அப்புறம் ஏன் அவனுக்கு ஓட்டு போடணும்? எதுக்கு போடணும்? சி விளக்கமாறு கூட சீனாவில இருந்து வருது. விளக்கமாறு அதுவும் கூட ஈ குச்சி கிடையாது, பிளாஸ்டிக் குச்சி. விளக்கமாறு ஏன் எங்க விளக்கமாத்துல கூட்டினா குப்பை விலகாது? விலகாத விளக்கமாறு கூட எங்க விளக்கமாறு ஆகாத? பனை தென்னையிலிருந்து எவ்வளவு பொருளாதாரம் இருக்கு. தென்னை சார்ந்த தொழிற்சாலை, பனை சார்ந்த தொழிற்சாலைகளை வைத்து எவ்வளவு பெரிய பொருளாதாரத்தை ஈட்ட முடியும். அதற்கான நோக்கம் இல்லை. இது மாதிரி எப்பாவது நடத்தினா ஓலைக்கொட்டா வாங்குறது. என்னை வரவேற்க வரும்போது பனையிலே பின்னி ஒரு பூங்கொத்து போல கொடுத்து ஒரு தங்கை வரவேற்றாங்க. நாங்க பொதுவாக பூங்கொத்து வாங்குறது இல்லை, பூ எனக்காக பூக்கிறது இல்லை, அதை புரிஞ்சுக்கணும். இறந்து போனவனுக்கு போடலாம், சாமிக்கு போடலாம். இறந்தவன் சாமிக்கு இணையாயிடலாம். நீ என்னத்தை கிழிச்சிட்டாயின்னு உனக்கு மாலை போட்டு வரவேற்கணும். நாங்க என்ன பண்ணிவிட்ட சொல்லு?
அது பூச்சி, வண்ணத்து பூச்சி, வண்டுகளினுடைய உணவு. அதை பிடுங்கி இவருக்கு போட்டணும், மாலையா போட்டணும். இன்னும் சில கொடுமைகள், பெரிய பெரிய தலைவர்கள் வரும்போது கார் சக்கரத்துக்கு பூ போட்டு வரவிட்டதெல்லாம் இருக்கு. அதெல்லாம் இருக்கு, இன்னும் காட்சியா இருக்கு. அதனால நாங்க மாலைகள் வாங்குறதில்ல, துண்டுகள் போடுறதில்ல. துண்டை போட்டு போட்டு தான் எங்களை துண்டாக்கி போட்டு விட்டான். மாலை போடுற அளவுக்கு எங்க தோள்கள் வெற்றி தோள்கள் இல்லை. அது மாதிரி எல்லாவற்றையும் மாற்ற வேண்டியது இருக்குது. இது நாலாவது ஆண்டுல இருந்து பேசிட்டு இருக்கிறோம் இதே இடத்துல. இப்ப இன்னி அஞ்சாவது ஆண்டும் பேசணும். அஞ்சாவது ஆண்டுலையாவது பேசாம செய்யறதுக்கு ஒரு வாய்ப்பு வருது, வரலாற்று வாய்ப்பு, ஒரு தேர்தல் வருது. அதுலயாவது என் மக்கள் கொஞ்சம் விழித்து கொண்டு ஒவ்வொரு தடவை இப்படி மனு கொடுத்து மன்றாடிட்டு இருக்காம இதை தீர்வு, குறைகளை கேட்கிற இடத்தில் இல்லாமல் தீர்க்கிற இடத்திற்கு வருவதற்கு என் மக்கள் முயற்சி செய்யணும். இல்லைன்னா திரும்பி திரும்பி இந்த பனை திருவிழா பனை திருவிழான்னு திருவிழான்னு ஒரு கொண்டாட்டம் போல இருக்குன்னு எல்லாரும் கேட்டு திருவிழாவான் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அங்க ராட்டினம் சுத்தும், சவு மிட்டாய் விற்பான், பம்பாய் மிட்டாய் விற்பான், படம் காட்டுவான்னு வரக்கூடாது. இது உரிமைக்கான போர், இது உரிமைக்கான போர். வார்த்தை பனை திருவிழா, திருவிழா போல உங்கள் வாழ்க்கை ஒவ்வொரு நாளும் இருக்கணும்னா பனையை போற்றணும். பனை தமிழனுடைய தேசிய மரம். ஈழத்துல ஈழத்துல சிங்களவன் சிங்களவன் நம்முடைய மக்களை தமிழர்கள் என்று அன்னை காசி காசி ஆனந்தன் சொன்னது இருக்கு. பனை மரத்துல பனை மரத்தை போட்டு அதுல ஏறிக்கிட்டு இருக்க ஒருத்தனை போட்டு தமிழர்கள் என்று எழுதி வைப்பான். தமிழன்னா பனை மரத்தை போட்டு பனையில ஏற ஒருத்தனை போட்டு தமிழன் அப்படின்னு பாட புத்தகத்துல எழுதி ரொம்ப நாளா வச்சிருந்திருக்கான். அப்படி நம்முடைய அடையாளம் பனை, நம்முடைய அடையாளம் பனை, அதை நினை என்று இந்த பனங்காடுகளை வளர்க்கணும். ஒரு காலம் வருது, நீங்க சாலையில் பயணிக்கும் போது எழுதி வையுங்கள், எங்களுடைய கனவு. சாலையில் பயணிக்கும் போது திரும்பி பார்த்தால் காலி இடங்கள், வெற்றி இடங்கள் என்று ஒன்று இருக்காது. ஒன்று மேய்ச்சல் நிலமாக இருக்கும், அல்லது நீர் தேக்கமாக இருக்கும், அல்லது ஒருங்கிணைந்த வேளாண் பண்ணையாக இருக்கும், அல்லது காடுகளாக இருக்கும். இது இப்படித்தான் நீங்க சாலையின் இருமருங்கும் பார்ப்பீர்கள். சாலையின் இரு ஓரமும் அடர்ந்த பனைகளாக, இரு பக்கமும் பனை இந்த வரப்பில் இருப்பது போல சாலையின் இருமருங்கும் பனை இருக்கும். பாதுகாப்பாக இந்த மண்ணின் வளத்தை வைத்திருக்கிற ஒரு என்ன சொல்றது குல தெய்வம் தான் இது. மாவீரர்கள், எங்களுடைய மாவீரர்கள், மாவீரர்களை போற்றும் போது பனையையும் போற்றுவதற்கு காரணம், மாவீரர்கள் மறைந்து நின்று தாக்குதல் தொடுத்ததற்கு அதுவும் களத்திலே பனை நின்றது. அந்த பனையும் களத்திலே தமிழீழ விடுதலை போரிலே தன்னையும் ஒரு போராளியாக இணைத்துக் கொண்டு களத்திலே நின்றது என்பதற்காக அந்த பனையை நாங்கள் போற்றினோம். அதுபோல இந்த பனையை பாதுகாக்க வேண்டுமென்றால் இந்த பனையேறிகள் வைக்கிற கோரிக்கை, இந்த உரிமை போர் வெல்ல வேண்டும். எங்க ஐயா நல்ல நல்லசாமி சொல்றது போல கல் உணவின் ஒரு பகுதி, இந்திய அரசியலமைப்பே அதை சொல்லுது. அவங்களே சொல்றாங்க, கல் போதை அப்படின்னு சொல்லி நீ நிரூபிச்சிட்டீன்னா, மது நிரூபிச்சிட்டீன்னா பல கோடி தர்றேன்னு கூட சொல்றாங்க. அதே கள்ளச்சாராயம் குடிச்சு செத்து பத்து லட்சம் வாங்க கூட தயாரா இருக்கானே ஒழிய, இதுக்கு பந்தயம் கட்டி யாரும் வந்து அந்த பல கோடி ரூபாயை வாங்க தயாரா இல்லை. கல்லு குடிச்சு யாராவது செத்து இப்படி அஞ்சு லட்சம் பத்து லட்சம் வாங்குற நிலைமைக்கு வந்தான்னு ஏதாவது சொல்லு பார்ப்போம், ஒன்றும் இல்லை. அதனால இது தொடர்ந்து போராடி கொண்டே இருக்க முடியாது. அதுக்கு ஒரு முற்று வைக்கணும். அந்த முற்றுக்கான ஒரு களமும் காலமும் உருவாகி வருகிறது. இன்னும் ஆறு மாத காலங்கள் தான் இருக்கிறது. அறிவார்ந்த தமிழ் சமூக மக்கள் விழிப்புணர்வும் அரசியல் தெளிவும் கொண்டு இந்த தேர்தலை அணுக வேண்டும். இதே தொடர்ந்து பேசிக்கொண்டே இருக்க முடியாது. இதற்கு ஒரு தீர்வு காண வேண்டும். கல் நம்முடைய உணவு, கல் நம்முடைய உரிமை. அதை இறக்குகிற அனுமதியை போராடி பெற வேண்டியது தமிழனாக பிறந்த ஒவ்வொருவருடைய கடமை. அதை செய்ய போராடுகிற ஒவ்வொருவருக்கும் தோளுக்கு தோளாக துணை நிற்க வேண்டியது நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் எங்களுடைய பிறவி கடமை. அதை தொடர்ந்து அதை தொடர்ந்து நாங்கள் செய்வோம். அதை தொடர்ந்து செய்வோம். ஆமா, அதுல நான் வந்து போன தடவை நீதிமன்றத்திற்கு வரும்போது, செஞ்சிக்கு வரும்போது நான் என்ன சொன்னேன்னா, ஐயா அந்த உரிமையை தான் முழக்கமா வைக்கிறாங்க, நீங்க இருங்க, உங்க பிள்ளைகள் போராடி பெறோம், தைரியமா இருங்க. நான் கூட சொன்னேன், இப்ப நீங்கெல்லாம் கல் இறக்கும் போது தானே பிரச்சனையா இருக்கு, நானே ஒரு தடவை நான் ஏறி கல்லை இறக்குறேன், இந்த காவல்துறை என்னதான் செய்யுதுன்னு பார்ப்போம் அப்படின்ட்டு. அப்ப நான் சொன்னோடனே எங்க அன்னைங்கெல்லாம், தம்பி நம்ம எல்லாருமே சேர்ந்து அருவாப்பட்டி கட்டிக்கிட்டு ஏறுவோம் ஒரு தடவை அப்படின்னு. இப்ப நான் அப்ப சொன்னேன், பாண்டி பாண்டி பெரிய பனையா காட்டிடாத, எனக்கு இப்ப பயிற்சி இல்லை, தொடர்ச்சி இல்லை, சின்னதா ஒரு பனையை காட்டு, நம்ம அறிவிச்சு சோறுட்டி seeman பனை ஏறி கல் இறக்குகிறார். இப்ப இவ்வளவு பேர் நீங்க இருக்கீல்ல, இவ்வளவு பேர் போலீஸா இருப்பான், நீ ஒரு தடவை பாரு நடக்குதா. நான் அகில இந்திய செய்தியாக்கல, நீ பார்த்தேரு ஒரு நாள் வந்து கல் இந்த ஏ ஓயறதுக்குள்ள வந்து நானே கட்டிக்கிட்டு ஏறி ஏதாவது ஒரு பனையில இறக்கி, நான் மட்டும் இல்ல என்னோட நிறைய என் தம்பி தங்கச்சி எல்லாம் ஏறுவோம் நின்ட்டாப்ல. நான் கூட அன்னைக்கு ஒரு தங்கச்சி இறக்கி பேசுனதை என் ஸ்டேட்டஸ்ல தன் தன் படத்துல வச்சிருந்தேன், பார்த்திருப்பேன்னு நினைக்கிறேன். அது மாதிரி இது செய்யாது. இப்ப நாங்களே ஏறி கல்லிறக்கிற போராட்டத்தை அடுத்து விரைவில் செய்ய இருக்கிறோம். இப்ப அடுத்து மாடு ஆடு மாடுகளின் மாநாடு நடத்த இருக்கிறேன். ஆடு மாடுகளின் மாநாடு தென் மாவட்டத்தில் தேனியை மையப்படுத்தி, அது என்ன மாடு ஆடுகளின் மாநாடுன்னு ஒரு தடவை பாரு, மாடு ஆடுகளும் எப்படி மாநாடு போடுதுன்னு ஒரு தடவை பாரு. இந்த மாடு ஆடுகளின் மனச்சான்றாக உங்கள் மகன் நானே பேசுவேன். அப்பவாது இந்த உனக்கு மான ரோச சூடு சரண வருதான்னு பார்ப்போம். அதே மாதிரி நானே பனை ஏறி கல்லை இறக்கி கொடுக்குறேன், அதை வந்து குடிங்க, அதுல ஏதாவது குடிச்சிட்டு செத்தா நானே பொறுப்பு.
என் மனைவி கிட்ட சொன்னேன், ஏங்க உங்களால முடியாதுங்க, இப்பெல்லாம் பயிற்சி இல்லைங்கன்னு. ரெண்டு நாள் வந்து பயிற்சி எடுத்தாவது ஏறிடுறதுன்னு முடிவு எடுத்துருக்கேன். அடுத்து உறுதியா பனை இறக்கி செய்யறது. இதுல ஒன்றும் ஒன்றும் இழிவில்லை. எந்த வேலையும் செய்யலாம், இழிவல்ல. எந்த வேலையும் செய்யாமல் இருப்பதுதான் இழிவு. பனை ஏறுதல் என்பது நம்முடைய பரம்பரை பண்பாடு, நம்முடைய தொன்று தொட்ட வேளாண்மையின் ஒரு வடிவம். அதனால் அறிவார்ந்த தமிழ் சமூக மக்கள், நீங்க பருகிறதுன்னு ஆயிட்டா என் பிள்ளையெல்லாம் என்ன கேட்கிறாங்க, அண்ணே கேரளாவில் போய் கல் குடிச்சிட்டு வரான், புதுச்சேரி போய் கல் குடிச்சிட்டு வரான், ஏனே இதை நம்ம ஊர்ல தடை பண்ணி வச்சிருக்காங்க, இதுக்கு நீ ஒரு வழி பண்ண மாட்டியாங்கிறான். பண்றேன் பண்றேன் இரு பண்றேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதனால இதுக்கெல்லாம் ஒரு வழி பண்ணுவோம். கல் நமது உணவு, கல் நமது உரிமை. போராடி பெற வேண்டியது நம் பிறவி கடமை. தொடர்ச்சியாக சற்றும் தளர்ச்சியின்றி கல்லிறக்கிற உரிமையை பெற களத்திலே நிற்கிற பெருந்தகை நம்முடைய ஐயா கல்லு நல்லசாமிக்கும் அவருடைய உடன்பெற உடன் நிற்கிற தோழர்கள், வேளாண் பெருங்குடி மக்கள் அனைவருக்கும் இந்த இந்த பனையேறி கல் இறக்கிற உரிமையை பெற பனையேரிகளினுடைய பாதுகாப்பு சங்கத்தினுடைய அமைப்பினுடைய தலைவராக இருந்து தொடர்ந்து முன்னெடுக்கிற என் ஆருயிர் இளவல் என் அன்பு தம்பி பாண்டியன் அவருக்கும் அவருடைய இணையருக்கும் அவர் உடன் நிற்கிற அன்பு அத்தனை உறவுகளுக்கும் என்னுடைய அன்பும் வணக்கமும். புரட்சி எப்போதும் வெல்லும், நம்முடைய போராட்டமும் ஒரு நாள் வெல்லும். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
அதான் மிஸ்டர் கோல்டு. தரத்திலையும் அளவுலையும் no compromise.
Mister Gold hundred percent கடலெண்ணெய்.
J N N Institute of Engineering, Chennai. Join C S C, A I N D S, Cyber Security, V L S I Design, M B A and more. Counseling code double one two six.